தாயுமானவராக அந்த பிள்ளைங்களுக்கான ஒரு பெற்றோராக தன்னை கருதி கொண்டு இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன செய்கிறார்? 12th முடிச்சதுக்கு உள்ளபடியே அந்த பிள்ளைங்க வந்து higher education கல்லூரிக்கு போய் சேர்றாங்களா இல்லையா? அப்படி சேரக்கூடிய ஒரு ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தின் மூலம் கொடுத்தால் என்ன? அதன் மூலமாக உருவாக்கப்பட்டதான் இந்த கல்லூரி களப்பயணம் என்கின்ற ஒரு திட்டம். அப்படி அந்த குழந்தைகள் சேரும்பொழுது ஃபர்ஸ்ட் வருஷம் இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் 33,000 குழந்தைங்க சேர்ந்தாங்க. அடுத்த ஆண்டே அது கிட்டத்தட்ட அது 1 லட்சத்தை தாண்டிச்சு. இப்ப ஏறத்தாழ 1,40,000 குழந்தைங்களை நம்ம ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுவதும் 722 இன்ஸ்டிடியூஷனுக்கு நம்ம கூட்டிட்டு போறோம். இப்படி நாங்க கூட்டிட்டு போனத குழந்தைங்களை கிட்டத்தட்ட 70% பேர் ஃபர்ஸ்ட் ஆண்டு நாங்க ஆரம்பிக்கும் பொழுது கல்லூரியில போய் சேர்ந்துட்டாங்க. அடுத்த ஆண்டு அது 77% பிள்ளைங்க கல்லூரியில போய் சேர்ந்துட்டாங்க. இந்த ஆண்டு எங்களுடைய இலக்கு என்பது 100% வரக்கூட பிள்ளைங்க எல்லாருமே கல்லூரியில சேர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம்.
நம்மளுக்கு எல்லாருக்குமே என்ன, சின்ன வயசுல ரிமோட் கண்ட்ரோல் கார் ஹேண்டில் பண்றது சும்மா ஒரு பட்டன் அமுக்குவோம், அப்படி போகிறதா இருக்கும். அந்த கார்க்குள்ள எவ்வளவு இருக்குன்னு இப்ப இவர் சொல்லிதான் தெரியுமே. அங்க இவ்வளோ கேட்டகரிஸ் இருக்குன்னே தெரியாது. ஸோ இப்போ நான் வந்திருக்கேன், எனக்கு இப்போ சான்ஸ் கிடைச்சிச்சு. எனக்கு ஒரு 65ல இருந்து 75 போற அளவு சான்ஸ். இப்போ எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் இருப்பாங்க ஸ்கூல்ல கூட்டிட்டு வர முடியாதவங்க. அவங்களுக்கும் நான் போய் இன்னும் டீப் அண்ட் கிளியரா சொல்லி அவங்களுக்கும் இந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, இது மட்டும் இல்ல இன்னும் நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, நம்ம போடணும். வெறும் ஒரே ஒரு காலேஜை மட்டும் வச்சுட்டு அப்ளிகேஷன் போட்டோமா போனோமா இல்லாம ஒரு 2 3 4 5 வச்சுட்டு ஏதாவது ஒண்ணுல கிடைக்குதா அப்படி பார்த்து இன்னும் கொஞ்சம் கத்துக்கலாமே நிறைய. education minister என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, எங்க அப்ளிகேஷன் இதை ஃபர்ஸ்டா வச்சுக்கோங்க, நெக்ஸ்ட் நிறைய போடுங்க, உங்களுக்கு ஏ கிடைக்கலனா கூட பிசி கிடைக்கும், shoot moon we will land you get a star அப்படி சொன்னாரு. அது நல்லா இருந்துச்சு.
என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் சொல்றதா நான் அடிக்கடி நான் நிறைய நிகழ்வுல சொல்றதுதான், shoot for the moon, even if you fail you land in some stars. நான் மூணுக்கு எய்ம் பண்றேன், என்னால முடியலையா பக்கத்துல ஸ்டார்லனாச்சும் நான் லேண்ட் ஆகிக்குவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சேர்ந்து அண்ணா யூனிவர்சிட்டியில சேரணும்ப்பா, இல்லை என்று சொன்னா அதுக்கு அடுத்த கட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல நீங்க பிளேஸ்மெண்ட் ஆயிடணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசை.